Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:58 ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன், நிலைவாசல் எல்லாமே பண்ணிட்டேன். இவங்க பாருங்க, 3 பேர் வந்து எப்படி வந்து வழியில வந்து படுத்துட்டு இருக்காங்கன்னு. வழியே விட மாட்டாங்க நடந்து போகிறதுக்கு. இந்த மாதிரி தான் வந்து படுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா போச்சு. ஏன்னா வந்து Mahalakshmipooja வந்து செஞ்சிருந்தேன். எனக்கு வந்து மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை வந்து Mahalakshmipooja வந்து கண்டினியூஸா பண்ணணும்னு நினைப்பேன். போன மாசம் வந்து பண்ணல, அதுக்கு முந்தின மாசம் வந்து பண்ணியிருந்தேன். அதுவும் வருஷம் பிறந்து சித்திரை மொத வெள்ளி இல்லையா, அதனால நான் டக்குன்னு வந்து முடிவு பண்ணேன். நேற்று வந்து பண்ணலாமா யோசிச்சேன். சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி Mahalakshmipooja காலையிலே 6 to 7 சுக்கரவாரியில வந்து பண்ணியிருந்தேன். இந்த பெருமாள் போட்டோ மேல மாட்டுல இருந்து என்னால பூ வைக்கவே முடியல. மேல ஒரு ஆள் ஏறி பூ வைக்கிற மாதிரிதான் இருக்கு. நான் வந்து இல்லைன்னா பூ வைக்காம வந்து சாமி கும்பிட்டுருவேன். இல்லைன்னா அஸ்வின் இருந்தானா அவன் ஏறி வந்து வைப்பான். அதனால நேத்தே வந்து துளசி மாலை வந்து பெருமாளுக்கு வந்து கட்டி வச்சிருந்தேன். அஸ்வின் ஏறி வந்து போட சொல்லிட்டேன். இன்னைக்கு Mahalakshmipooja பண்றேன். நேற்று நைட்டே வந்து அஸ்வின் கிட்ட சொன்ன உடனே நீ எந்திரிச்ச உடனே என்னையும் எழுப்பிவிடுமான்னு சொல்லியிருந்தான். நான் போய் வாசல் தெளிச்சு கோலம் போறதுக்குள்ள அவன் எந்திரிச்சு தண்ணி போட்டு வந்திருந்தான். அவன் எந்திரிச்சு குளிச்சுட்டு அவனும் வந்து பூஜை பண்றதுக்கு வந்துட்டான். அஜி வந்து எந்திரிக்கிறியாடான்னு கேட்டேன். இல்லம்மா நீங்களே பண்ணுங்க, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். நேத்தே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பூஜைக்கானது எல்லாமே எடுத்து இப்ப பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டோ எடுத்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். போட்டோ கூட பாத்தீங்கன்னா நேத்தே வந்து பன்னீர் ஜவ்வாது போட்டு குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். அர்ச்சனை பண்றதுக்கு இது எல்லாமே நெய்வேத்தியம் இதெல்லாம் ரெடி பண்ணணும். நேத்தே வந்து நெய்வேத்தியத்துக்கு பால்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். எதுவும் செய்யல, சக்கரை பொங்கல் இதை எதுவும் செய்யல. பால் மட்டும் ஏலக்காய் தட்டி போட்டு நெய்வேத்தியமா வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். நேத்தே மாக்கோலம் போட்டு மணப்பலகையில கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். எப்பவுமே மகாலட்சுமி பூஜைக்காகவே இந்த ரெட் கலர் ஜாக்கெட் பிட்டு வந்து வச்சிருக்கேன். அதை எடுத்து விரிச்சு போட்டுட்டு சாமி போட்டோ இதெல்லாம் குத்து விளக்கு நேற்று கழுவி வச்சிருந்தேன். அதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதுதான். இந்த Mahalakshmipooja எதுக்கு நம்ம மாசத்துல ஒரு நாளாச்சும் நம்ம வீட்டுல வந்து பண்ணணும்னா, நம்ம வீட்டுல எல்லாருமே வந்து நினைக்கக்கூடியது தானே மகாலட்சுமி கடாட்சம் வேணும் வேணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடியதுதான். அந்த மாதிரி மகாலட்சுமி நம்ம வீட்டுல வந்து இருந்துட்டாலே நம்மளுக்கு எல்லா செல்வமும் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. செல்வமா இருக்கட்டும், வீட்டுல மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே மகாலட்சுமி நம்ம வீட்டுல இருந்துட்டாலே இது எல்லாமே வந்துரும். செல்வனா நம்ம காசு பணம் மட்டும் கிடையாது.
இது எல்லாமே சேர்ந்ததுதான் மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா Mahalakshmipooja செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வீட்டுல வந்து பணம் நிறைய இருக்கும், ஆனா மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்தே இருக்காது. சிலர் வீட்டுல வந்து பணம் இல்லைனாலும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து இருக்கும். அந்த மாதிரி செல்வ வளத்தோட மகிழ்ச்சியோட வாழ நம்ம சில வழிமுறைகள் செஞ்சாலே போதும். அதுக்கு வேற எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கிறத வச்சு செஞ்சாலே போதும். இந்த Mahalakshmipooja தான். இந்த Mahalakshmipooja செய்யறது வந்து நம்ம நிறைய தேவைப்படும், நம்மளால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு டைம் வந்து நீங்க பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து பண்றது இவ்வளோ ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா வந்து பண்ணிடலாம். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டுல வந்து எல்லார் வீட்லயும் வந்து மகாலட்சுமி போட்டோ கண்டிப்பா இருக்கும். அந்த போட்டோ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்சது காயின் அர்ச்சனை பண்ணலாம், பூவால அர்ச்சனை பண்ணலாம், அச்சதையால அர்ச்சனை பண்ணலாம். இது மாதிரி மாசத்துல வந்து ஒரு நாள் வந்து செஞ்சாலே நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயார் வந்து கண்டிப்பா வந்து குடியிருப்பாங்க. நானுமே ஃபர்ஸ்ட் டைமா Mahalakshmipooja பண்றதுக்கு ஆரம்பத்துல சொல்றேன், நிறைய நம்மளுக்கு அது ரெடி பண்ணணும் இது ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சுக்கிட்டே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போட்டேன். ஒரு டைம் பண்ண ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணும் இல்ல, பூ நம்ம வாசனை மிகுந்த பூ வாங்க போறோம், தாமரை பூ கிடைச்சா தாமரை பூ வாங்க போறோம். அது இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு பூ நமக்கு கிடைச்சா வாசனை மிகுந்த பூ வந்து வச்சுக்க போறோம். நெய்வேத்தியம் எதனா வைக்க போறோம் அர்ச்சனைக்கு, அந்த மாதிரி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எதுவுமே இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சு நம்ம Mahalakshmipooja வந்து ரொம்ப எளிமையா வந்து செய்யலாம். கண்டிப்பா முடிஞ்சவங்க மாசத்துல ஒரு வாட்டி இல்லைன்னா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த Mahalakshmipooja வந்து செஞ்சு பாருங்க. நிறைய வந்து மாற்றத்துல பார்க்கலாம். இன்னைக்கு அர்ச்சனை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அர்ச்சதை வந்து அரிசியில கொஞ்சமா மஞ்சத்தூளை போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சமா மல்லிப்பூவால அர்ச்சனை பண்றதுக்கு அதுவும் கொஞ்சமா உதிரிப்பூ மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் குங்குமம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 3 அர்ச்சதை வந்து பண்றேன். நான் இன்னைக்கு காயின்ஸ் வந்து எடுத்து வைக்கல. திடீர்னு வந்து பண்ணணும், மாச வருஷத்தோட முத வெள்ளிக்கிழமைன்ட்டு திடீர்னு வந்து ரெடி பண்ணதால 108 காயின் வந்து எடுத்து வைக்கல. போன வாட்டியுமே இதே மாதிரிதான் குங்கும அர்ச்சனை தான் பண்ணியிருந்தேன். என்கிட்ட அஷ்டலட்சுமி போட்டோ இருக்குன்ட்டு அதை வந்து எடுத்து மல்லிகைப்பூ வந்து வாங்கி வச்சிருந்தேன். அதை வந்து மாலை மாதிரி போட்டுட்டு பக்கத்துல வந்து குலதெய்வ சொம்பு வந்து வச்சிருக்கேன். பக்கத்துல பிள்ளையார வச்சிருக்கேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொஞ்சமா பூவு, அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமி விளக்கு வந்து வச்சிருந்தேன். எப்பவுமே வந்து வெள்ளி விளக்கு தான் வைப்பேன். இந்த டைம் சரி அஷ்டலட்சுமி விளக்கு வந்து வைக்கலான்ட்டு அதுவுமே வந்து வச்சிருந்தேன். பக்கத்துல வந்து பஞ்சக்க விளக்கு, நைவேத்தியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் இருந்தது, பால் வந்து சர்க்கரை போட்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பூஜை ரூமே வந்து பாத்தீங்கன்னா பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். அஷ்டலட்சுமி போட்டோ இங்க வந்து எடுத்த உடனே பாத்தீங்கன்னா பூஜை ரூம்லயே போட்டோ இல்லாத மாதிரி இருக்கு. இந்த Mahalakshmipooja வந்து நம்ம எப்ப செய்யணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது வந்து 6 to 7 சுக்கிர ஓரையில பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா 6 மணிக்கு மேல ஈவினிங் வந்து பண்றது ரொம்ப நல்லது. நான் வந்து 6 to 7 சுக்கிர ஓரையில தான் அந்த பூஜை பண்ணியிருந்தேன். இந்த சுக்கிர ஓரையில பண்றது நான் எப்பவுமே சொல்றதா 2 மடங்கு வந்து பலனை கொடுக்கும். அதனால எல்லாமே 5:40க்குள்ள ரெடி பண்ணிட்டோம். எப்படா 6 மணிக்கு ஆகும் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் 6 மணி ஆன உடனே அதுக்கப்புறம் வெளியில இருந்து விளக்கு ஏத்திட்டு உள்ள போயிட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நாளைக்கு இந்த Mahalakshmipooja செய்ய போறோம்னே நைட்டு தூக்கமே வரல. 3 மணிக்கு எந்திரிச்சு பாக்குறேன், 3:30 மணிக்கு எந்திரிச்சு பாக்குறேன். இந்த மாதிரி வந்து தூக்கமே சரியா தூங்கல. இந்த மாதிரிதான் ஏதாவது நம்ம பண்ண போறோம்னா எனக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி எனக்கு மகாலட்சுமியை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியல, அந்த அளவுக்கு எனக்கு மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும். அதனாலே மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா வந்து Mahalakshmipooja வந்து செஞ்சிருவேன். அப்படியே என்னால பண்ண முடியலன்னா அவங்க மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச நெல்லிக்கனி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நான் வீட்டுல வச்சிருப்பேன். சீசன் இல்லைனாலும் எங்கேயாச்சும் தேடி பிடிச்சி இவர் வந்து வாங்கிட்டு வர சொல்லி நெல்லிக்கனி பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வீட்டுல நெய்வேத்தியத்துக்கு கண்டிப்பா வச்சிருவேன். விளக்கெல்லாம் ஏத்திட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏதாவது இந்த மாதிரி நான் அவசர அவசரமா எந்திரிச்சு எதனா பண்ணனா மறந்துடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு எந்த பூஜையா இருந்தாலும் முன்னாடியே ஆரம்பிச்சு செஞ்சாதான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வச்சுட்டு செய்வேன்றதால முன்னாடியே எந்திரிச்சிருவேன். அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கோமதி சக்கரம், கோமாதா சிலை இது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இந்த மகாலட்சுமி பூஜைக்கு ஏதாவது ஒரு விளக்காச்சும் நெய் விளக்கு வந்து ஏற்றணும். அதுக்காக அஷ்டலட்சுமி விளக்குல வந்து நெய் ஊற்றி வந்து ஏற்றி வச்சிருக்கேன். தாமரை பூ ஒரு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அது ஒரு குறையா இருந்தது. தாமரை பூ வந்து கிடைக்கவே இல்லை. நான் வந்து சொல்லி அனுப்புனேன், இவர் வந்து மதியத்துல போய் பார்த்ததால அங்க இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் பார்த்தாரா இல்ல ஞாபகம் இல்லையா தெரியல. தாமரை பூ இல்லை. சரி இருக்கட்டும், மல்லிகைப்பூ குண்டு மல்லி இருக்கு, இதுவே போதுன்ட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு ஒரு பூ எடுத்து அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் நம்ம பூஜை பண்றது தான். அடுத்ததா வந்து நம்ம குலதெய்வத்தை நினைச்சு அவங்களுக்கு ஒரு பூ வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வத்தி ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து 108 போற்றிகள் வந்து சொல்ல ஆரம்பிச்சேன். எப்பவுமே வந்து கனகதாரா ஸ்லோகம் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள் வந்து படிப்பேன். இந்த டைமும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்டா உட்காந்து கனகதாரா ஸ்லோகம் வந்து படிச்சிருந்தேன். என்னதான் எனக்கு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணியிருந்தாலுமே எனக்கு கனகதாரா ஸ்லோகம் வந்து படிச்சாதான் எனக்கு ஏதோ திருப்தியா கிடைக்கிற மாதிரி இருக்குன்ட்டு 108 போற்றிகள் சொல்லிட்டு சாமி பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கனகதாரா ஸ்லோகம் வந்து எப்பவுமே நான் படிப்பேன். கண்டிப்பா இந்த மகாலட்சுமி பூஜை இந்த சித்திரை மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பா வந்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வருஷத்தோட வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால வந்து கண்டிப்பா அந்த வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வந்து எல்லாரும் வந்து செய்யுங்க. நான் மொத வார வெள்ளிக்கிழமையே செஞ்சுட்டேன். மொத வாரம் தான் செய்யணும்னு கிடையாது, அடுத்தடுத்து வர வாரம் வெள்ளிக்கிழமையில வந்து கண்டிப்பா வந்து செய்யலாம். நம்ம 3 அர்ச்சனை பண்றதுக்கு எடுத்து வச்சிருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் 3 அர்ச்சனையுமே சேர்ந்து சேர்ந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அச்சதையால அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூவால அர்ச்சனை பண்ணிட்டு லாஸ்டா வந்து குங்கும அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். காயின் இருந்தாலுமே 108 காயினால அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரே மாதிரி காயின் இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. லட்சுமி குபேர பூஜைக்கு தான் ஒரே மாதிரி 5 காயின், 5 ரூபாய் காயின் வந்து இருக்கணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபாய் காயின் வந்து 108 காயின் இதே மாதிரி இருந்தா மட்டும் போதும். எனக்கு வந்து அவசர அவசரமா செய்யறதுனால குங்கும அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி குங்கும அர்ச்சனையா வந்து பண்ணிட்டு இருக்கேன். 108 காயின் வந்து நான் எடுத்து வைக்கிறது இல்ல. இந்த 108 போற்றிகள் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்திலே சொல்லி முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலயே முடிச்சிடலாம் அந்த 108 போற்றிகளும்.
108 போற்றிகளை சொல்லி தீபாராதனை காமிச்சிட்டேன். இந்த Mahalakshmipooja வந்து நம்ம அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பண்ணாம நம்மளோட மனமுருக நம்ம வீட்டுல வந்து மகிழ்ச்சி இருக்கணும், செல்வம் இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு மனமுருக மகாலட்சுமிகிட்ட கேட்டு இந்த பூஜையை வந்து நம்ம பண்ணா நம்ம வீட்டுல கண்டிப்பா வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. ஒரு வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன கஷ்டம், நிம்மதி இல்ல, ரொம்ப வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த மகாலட்சுமி பூஜையை வந்து ஒரு 5 வெள்ளிக்கிழமை வந்து நீங்க தொடர்ந்து வந்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வந்து நிறைய மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப நான் ஏற்கனவே சொல்றதுதான், ரொம்ப வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம ரொம்ப பிரம்மாண்டமா செய்யணும்னு கிடையாது. மகாலட்சுமி போட்டோ இருந்தா மட்டும் போதும், குங்குமம் இருந்தா மட்டும் போதும், ஒரு விளக்கு ஏத்தி நெய் விளக்கு ஏத்தி நம்ம அர்ச்சனை பண்ணாலே போதும். இருக்கிறத வச்சு நம்ம எளிமையா செஞ்சாலே போதும், கண்டிப்பா வந்து கடவுள் வந்து ஏத்துப்பாங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து போன வாரம் கூட பார்த்தேன், இந்த மாதிரி எனக்கு நான் டெய்லியுமே விளக்கு ஏத்துறேன், இருந்தாலுமே வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, மனசு வந்து ஒரு நிம்மதி இல்லை, இந்த மாதிரி இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொன்னதுதான், காலையிலயும் மாலையிலயும் விளக்கேத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நினைச்சு நீங்க வந்து வாய் விட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல சாமி பாட்டு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வந்து போட்டு விடுங்க. முக்கியமா வந்து கனகதாரா சோத்திரம் வந்து போட்டு பாருங்க. இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, எனக்கு மனசு நிம்மதி இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த மாசத்துல ஒரு நாள் இந்த Mahalakshmipooja வந்து செஞ்சு பாருங்க. நீங்க தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய மாற்றத்தை வந்து பார்க்கலாம். என்னதான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்ற நிலைமை வராம ஏதோ நம்ம அந்த கஷ்டத்தை வந்து சமாளிச்சுட்டு போற வந்து நிலைமையை வந்து அந்த மகாலட்சுமி தாயார் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் போல வந்து நான் 2-3 வாரமா வந்து நானும் வந்து சுக்கிர ஓரையில வந்து கோவிலுக்கு போயிட்டு நவகிரகங்களை சுத்தி வரணும் நானும் வந்து நினைச்சிட்டே இருக்கேன். ஆனா போக முடியல, ஏதோ ஒரு தடைகள் வந்து வருது. மதியானம் கூட பாத்தீங்கன்னா பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு Mahalakshmipooja வந்து செஞ்சிருக்கோம். சுக்கிர ஓரையில வந்து நவகிரகத்தை போய் சுக்கிர பகவானுக்கு வந்து நெய் தீபம் வந்து போட்டுட்டு வரணும்னு நினைச்சிருந்தேன். 1 மணிக்கு வந்து கிளம்புறேன், விருந்தாளிங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி போக முடியாதுன்ட்டு ஈவினிங் தான் வந்து 8 to 9 போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள வந்து கோயில் மூடனாலும் மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 7 மணிக்கு மேல கோயிலுக்கு வந்து மாரியம்மன் கோயில்ல தான் நவகிரகம் இருக்காங்க. அங்க போய் சுக்கிர பகவானை நான் எப்பவும் வந்து போறதுதான். இப்ப வந்து கொஞ்ச நாளா வந்து போகலன்றதால இன்னைக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு அவருக்கு வந்து குண்டுமல்லி பூ வந்து நல்லா வாசனை மிகுந்த பூ வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வெள்ளை கலர் பூ வந்துன்றது அவருக்கு வந்து பிடிச்சமான கலருன்றதால போறப்ப பாத்தீங்கன்னா குண்டுமல்லி வாங்கிட்டு போயிருந்தேன். வீட்டுல இருந்தே பூ எடுத்துட்டு போயிருந்தேன். வந்து அரளிப்பூ வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். இருந்தாலுமே இருக்கட்டும்ன்ட்டு அங்க அந்த பூ பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியா இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல 20 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு அவருக்கு வச்சுட்டு நெய் தீபம் வந்து போட்டிருந்தேன். சுக்கிர பகவான் ஐயா கடைக்கன் பார்வை என் மேல படட்டும் அப்படின்ற மாதிரி விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் சுத்தி வந்திருந்தேன். நம்ம எந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார செல்வத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி வளமான வாழ்வுக்கு சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு.
நவகிரகங்கள்லாம் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு வந்துட்டேன். நிறைய பேர் வந்து இந்த கோலியனூர் புத்துவாயம்மன் கோயில் வந்து எங்களோட குலதெய்வம்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ சித்திரை மாதம் வந்து தேர் இழுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா வந்து கலந்துக்கோங்க. இப்படிதான் அந்த வெள்ளிக்கிழமை எனக்கு மகாலட்சுமி பூஜையோட ரொம்ப சிறப்பாக வந்து போச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.